Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார்னா இனிமே ஒன்றும் கர்த்தர் வாயை திறந்து உங்களை ஆசீர்வதிக்க வேண்டியது இல்லை. எல்லா ஆசீர்வாதத்தையும் சொல்லி முடிச்சிட்டாரு, ஆசீர்வதித்து விட்டார். எங்க ஆசீர்வதிச்சிருக்கிறார்? சில சொல்றாங்க ஆசீர்வாதம் விளங்கல பாருங்க. எங்க பிரதர் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் சொல்றாங்க. என்ன ஆசீர்வாதம் பாருங்க பிரதர், பாக்கெட்டு எம்டி, பேங்க் அக்கௌண்ட்ல 10 ரூபா தான் இருக்குது. ஆசீர்வாதம்னா என்னன்னு விளங்கலன்னு அர்த்தம். ஆசீர்வாதம்னா என்ன சொன்னார்? ஹலோ, என்ன நல்லதெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. என்னுடைய பொருளாதாரத்தை குறித்து என்னென்ன நல்ல காரியங்களை சொல்லியிருக்கிறாரு. என்னுடைய கையின் பிரயாசத்தின் வெற்றியை குறித்து என்ன நல்லவைகளெல்லாம் சொல்லியிருக்கிறார். அதுதான் ஆசீர்வாதம். எல்லாம் சொல்லுங்க, எல்லா ஆசீர்வாதங்களாலும் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னமோ சொல்லியிருக்கிறாருன்னு அர்த்தம். என்னத்தையும் சொல்லியிருக்கிறார், என்ன கொடுத்திருக்கிறார். எங்க கொடுத்திருக்கிறார்? வார்த்தையில கொடுத்திருக்கிறார். அதனால்தான் 2 பேதுரு 1:3-4 வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஜீவனத்துக்கும் தெய்வ பக்திக்கும் தேவையான அனைத்து காரியங்களையும் அவருடைய விலையேறப்பெற்ற வாக்குத்தத்தத்தின் மூலமாக நமக்கு கொடுத்திருக்கார். அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் எது மூலமாக கொடுத்திருக்கிறாரு? வாக்குத்தத்தத்தின் மூலமாக கொடுத்துட்டாரு. ஏன்னா அதான் அதை தான் கொடுக்க முடியும். அவர் வார்த்தை, அந்த வார்த்தை என்ன சொல்லுதோ அதை அப்படியே பிடிச்சிக்கணும். ஏன்னா அது அப்படியே நிறைவேறும் இல்லையா? அப்போ ஆசீர்வதித்திருக்கிறார்னா நான் அந்த ஆசீர்வாதத்தை பிடித்துக் கொள்ள போகிறேன். கையின் பிரயாசத்தை குறித்து என்ன சொல்லியிருக்கிறார் அவர்? நான் செய்வதெல்லாம் வாய்க்கும் இருக்கிறாரு. ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டிருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. என்னுடைய நிலத்தின் கனி பெருகும் என்று சொல்லுகிறார். ஆடு மாடுகளில் பெருக்கம் உண்டாயிருக்குன்னு சொல்லுகிறார். கற்பத்தின் கனியில் கூட பெருக்கம் உண்டாயிருக்குன்னு சொல்கிறாரு. ஏமேன். நான் வெட்டின கிணறுலாம் தண்ணி வரும்னு சொல்லியிருக்கிறாரு. கட்டாத வீட்டில் குடியிருப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. வெட்டாத கிணறுலேருந்து குடிப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. இவ்வளவு இருக்குது, இதெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. இதை ஏன் ஒவ்வொரு நாளும் நான் சொல்லக்கூடாது? இதுதான் என்னுடைய ஆசீர்வாதம். அவர் சொல்லிவிட்டார். சொல்லிட்டா அது முடிஞ்ச மாதிரி தாங்க. எப்போ முடிஞ்சிருச்சுங்க அது. ஆசீர்வதித்திருக்கிறார். எல்லாம் சொல்லுங்க, ஆசீர்வதித்திருக்கிறார். எங்க ஆசீர்வதித்திருக்கிறார்? அது நிறைய பேருக்கு பிரச்சனை. உன்னதங்கள் இல்லைன்னு சொல்லப்பட்டிருக்குது பிரதர். ஆனால் அடியேன் இங்கெல்லாம் இருக்கிறேன், பூமியில் அல்லவா இருக்கிறேன். அவர் உன்னதங்கள் ஆசீர்வதிச்சு என்ன பிரதர் பிரயோஜனம்? நான் செத்து பரலோகம் போன பிறகு தானே அதெல்லாம் அனுபவிக்க முடியும். உன்னதங்கள்னு சொல்லிட்டாரு. ஆகவே அடியேன் அவ்வளோதான், இங்கே இருக்கிற வரைக்கும் பாடுகளும் துன்பங்களும் கஷ்டங்களும் வறுமையும் இல்லாமையும் இப்படியே இருந்துட்டு என்றைக்கோ ஒரு நாள் போய் அடியேன் அங்கே போய் பரலோகத்தில் தங்க வீதியில் நடக்க போகிறனாக்கும் அப்படிங்கிறாரு. ஏன்னா உன்னதங்களில் தான் ஆசீர்வாதம். இங்கே ஒன்றும் கிடையாதியா, இங்கேன்னு சொல்லலை, ஜாக்கிரதை. அங்கேன்னு தான் சொல்லியிருக்குது. எங்கே சொல்லியிருக்குது? ஒன்றும் புரியல அவருக்கு. இவர் எங்கே இருக்கிறாருன்னு புரியல. திருப்புங்கள் எபேசியர் 2ஆம் அதிகாரத்துக்கு.
எல்லாம் சொல்லுங்க, உன்னதங்களிலே சகல ஆசீர்வாதங்களாலும் ஆசீர்வதித்திருக்கிறார். அப்போ உன்னதங்கள்னா அப்போ நமக்கு அது இருக்குதா? செத்து மோட்சம் போகிற பிறகு தானா, இல்லை இப்போவா? எப்போன்னு பார்ப்போம். 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். அக்கிரமங்கள் மரித்தவர்களாக இருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார், கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்களில் விளங்கச் செய்வதற்காக கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோட கூட எழுப்பி, எல்லாம் சொல்லுங்க, நம்மை அவரோட கூட எழுப்பி உன்னதங்களிலே உட்காரவும் செய்தார். யாரை? செத்து பரலோகம் போனவங்களையா? நம்மைன்னு சொல்றார். அவர் உயிரோடு இருக்கிறாரு, உயிரோடு இருக்கிற ஜனங்களுக்காக எழுதுறார், எபேசு சபையினருக்கு எழுதுறார். அவர் சொல்றார், நம்மை உன்னதங்களிலே அவரோடு கூட உட்காரவும் வைத்திருக்கிறார். அப்ப நான் சொல்லுகிறேன், we are where the blessings are. ஆசீர்வாதம் எங்க இருக்குதோ அங்கே தான் நம்மளும் உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு கண்ணீர் விட்டுட்டு இருக்கிறாங்க ஜனங்க. ஆசீர்வாதம் இருக்கும் இடத்திலே தான் நீங்களும் உட்கார வைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆசீர்வாதத்தை விட்டு தூரமா இல்லை. ஆசீர்வாதம் வந்து எங்க இருந்தோ உங்க தலை மேல கொட்ட போறதில்லை, எங்க இருந்தோ வரப்போறதில்லை. ஆசீர்வாதம் எங்கேயோ அங்கேயே தான் நீங்களும் இருக்கிறீர்கள், அங்கேயே தான் நீங்களும் குடிகொண்டிருக்கிறீர்கள். உன்னதங்களிலே சகல ஆசீர்வாதத்தினால் ஆசீர்வதிக்க சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களையும் அவர் உயர்த்தி உன்னதங்களிலே அவரோடு கூட உட்கார வைத்திருக்கிறார். மரித்த பிறகு ஆசீர்வாதத்தின் இடத்துக்கு போறதில்லை, இப்பவே கிறிஸ்துவோடு கூட உன்னதங்களில் உட்கார வைத்து ஆசீர்வாதத்தின் இடத்துல ஆசீர்வாதம் எங்கேயோ அங்கேயே உங்களையும் உட்கார வைத்து விட்டார். அங்கே தான் நீங்களும் இருக்கிறீங்க. எத்தனை பேர் தேவனுடைய வார்த்தை சொல்கிறது எல்லாத்தையும் நம்புறீங்க, விசுவாசிக்கிறீங்களா? தேவனுடைய வார்த்தை சொல்கிறதெல்லாம் விசுவாசிக்கிறீங்களா? நல்ல கையை உயர்த்துங்க பார்ப்போம். எல்லாம் சொல்லுங்க, நான் விசுவாசிக்கிறேன், என்னுடைய கையை அதற்கு அடையாளமாக உயர்த்துகிறேன். நீங்கள் உண்மையாக விசுவாசிக்கிறீங்களான்னு பார்க்கலாம். இப்போ சொல்லிட்டீங்க, கமிட் பண்ணிட்டீங்க. 1 யோவான் 4ஆம் அதிகாரத்துக்கு திருப்புங்கள். அதுக்கு தான் கையை உயர்த்த சொன்னேன். இப்போ 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். உன்னதங்களில் தான் நம்ம இருக்கிறோம். இப்போ தான் ஆசீர்வாதம் இப்போ நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாளைக்கு செத்த பிறகு கொடுக்கறது இல்லை, இப்போ கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை காண்பிக்க போகிறேன். அதுக்காக தான் சொல்கிறேன். நியாய தீர்ப்பு நாளிலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கத்தக்கதாக அன்பு நம்மிடத்தில் பூரணப்படுகிறது. ஏனென்றால் அவர் இருக்கிற பிரகாரமாக நாமும் இவ்வுலகத்தில் இருக்கிறோம். நல்ல கவனிங்க, வசனத்தை வாசிக்கும் போது கரெக்டாக பார்க்கணும். As he is, so are we in this world அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. As he is, as he was இல்லை, அவர் எப்படி இருந்தாரோ அப்படி நாம் இன்றைக்கு இருக்கிறோம்னு சொல்ல, அவர் பூமியில் இருந்தபோது எப்படி இருந்தாரோ அப்படின்னு சொல்லப்படல. As he is, இன்றைக்கு அவர் எப்படி இருக்கிறாரோ, இன்றைக்கு அவர் எப்படி இருக்கிறாரோ அப்படி நாம் இந்த உலகத்தில் இருக்கிறோம். இன்றைக்கு எப்படிங்க இருக்கிறாரு? காசு இல்லாமல் இருக்கிறாரா?
ஹலோ, எப்படி இருக்கார் இயேசு? எப்படி இருக்கிறாருங்க? ஒருத்தர் சொல்றார், குழந்தை இயேசுங்க அவர். அது ரொம்ப காலமாச்சுங்க. கிறிஸ்மஸ் அன்னைக்கு பிறந்து கொஞ்ச நாள் குழந்தையா இருந்தார். இப்போ எப்படி இருக்கிறார்? சிலுவையில் போனார், மரித்தார், உயிரோடு எழுந்தார், உன்னதங்களில் உயர்த்தப்பட்டு தேவனுடைய வலது பாரத்தில் உட்காரப்பட்டிருக்கிறார், மகிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார். எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சகல அதிகாரம் வானத்திலும் பூமியிலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது அவருக்கு. இன்றைக்கு அவர் எப்படி இருக்கிறாருன்னு கேட்குறேன். எல்லாம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் அங்கே எல்லாவற்றையும் உடையவராக இருக்கிறார். கொஞ்சம் கூட குறைச்சல்ன்றது அவர்கிட்ட கிடையவே கிடையாது. பாருங்க, ஒன்றும் குறைச்சல்லாம் கிடையாது. வியாதியாக இருக்கிறாரா? அவர் வியாதியா இல்லை, நல்லா இருக்கிறாரு. பலவீனமாக இருக்காரா? கிடையாது, அவர் நல்லா தான் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவர் இருக்கிற பிரகாரமாக நாமும் இவ்வுலகத்தில் இருக்கிறோம். நாமெல்லாம் அவருடைய எக்ஸ்டென்ஷன் இந்த உலகத்தில். அவர் இருக்கிறாரு, அவருடைய சரீரமாகிய சபை இது. தலை அங்கே இருக்குது, சரீரம் இங்கே இருக்குது. தலை என்ன கண்டிஷனில் இருக்குதோ அதான் சரீரமும் அதே கண்டிஷனில் தான் இருக்கிறது. தலை எப்படி இருக்குதோ, எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குதோ அப்படி தான் சபையும் அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கிறது. தலை எவ்வளவு செழிப்பாக இருக்குதோ அவ்வளோ செழிப்பாக தான் சரீரமும் இருக்கிறது, இல்லைங்களா? அப்போ ஒரு காரியத்தை ஞாபகத்தில் வைக்க வேணும். அவர் இருக்கிற பிரகாரமாகவே இன்னைக்கு அவர் எப்படி இருக்கிறார்? மகிமைப்பட்ட கிறிஸ்துவாய், வெற்றி சிறந்தவராய், சாவையும் நோயும் பேயும் ஜெயித்தவராய், பிசாசை கீழ்ப்படுத்தினவராய், ஒன்றுமில்லாமல் ஆக்கினவராய், வெற்றி சிறந்தவராய் இன்றைக்கு இருக்கிறார். நாமும் அப்படியே இங்கே இருக்கிறோம். அவர் அங்கே இருக்கிறார், அப்படி நாம இங்கே இருக்கிறோம். எல்லாம் சொல்லுங்க, அவர் அங்கே வெற்றி சிறந்தவராய் வீற்றிருக்கிறார், நான் இங்கே அதன் தொடர்ச்சியாக இங்கே வீற்றிருக்கிறேன். அவர் அங்கே, நான் இங்கே, வித்தியாசம் வேற ஒன்றும் கிடையாது. ஹலோ, அவர் அங்கே, நான் இங்கே. அப்போ பாருங்க, சிலர் வந்து தங்களுடைய பிரச்சனையை ஆண்டவர்கிட்ட கொண்டு வரதை பார்த்தீங்கன்னா வேடிக்கையாக இருக்கும். சில நேரத்தில் அவங்க நினச்சிக்கிறாங்க, நம்ம பிரச்சனையை ஆண்டவர்கிட்ட கொண்டு வந்து சொன்னோன்னா ஆண்டவர் உடனே, அடே அப்பா, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை எனக்கு கேள்விப்பட்டதே கிடையாது, நானும் இயேசுவையும் கேட்டு பார்த்துட்டேன், பரிசுத்தாவியானவரையும் கேட்டு பார்த்துட்டேன், ரெண்டு பேருமே இதை பற்றி கேள்வியே பட்டதில்லைன்றாங்க. எந்த ஊர் நீங்கள்? எப்படி இப்படி ஒரு பிரச்சனை வந்தது? உலகத்திலே இல்லாத பிரச்சனை உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு என்னமோ விசாரிக்கிறதா நினச்சிட்டு இருக்கிறாங்க. கிடையாதுங்க. எல்லா பிரச்சனைக்கும் தீர்வை உண்டு பண்ணி விட்டார், எல்லாத்தையும் தீர்த்து கட்டிட்டார், எல்லாத்தையும் ஜெயித்துட்டார், எல்லாத்துக்கும் மேலே அவர் உட்கார்ந்துருக்கிறார், எல்லாத்தையும் கீழ்ப்படுத்தி இருக்கிறார். நம்முடைய பாதபடிக்கு எல்லாவற்றையும் கீழ்ப்படுத்தி இருக்கிறார். அதை நாம் இன்னும் உணர்ந்து கொள்ளவில்லை. அதுதான் இது வந்து ஒரு ஆன்சர் புக்கு, இது ஒரு பிளெஸ்ஸிங் புக்கு. இது நமக்கு எல்லா பிரச்சனைகளுக்கும் பதிலை கூறுகிற ஒரு புஸ்தகமாக இருக்கிறது. அவர் எல்லாற்றையும் செய்து முடித்துட்டு தேவனுடைய வலது பாரசத்தில் வீற்றிருக்கிறார். உட்கார்ந்தாருன்னு சொன்னாலே எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அங்கே உட்கார்ந்து இப்போ வேற மாதிரி ஒரு வேலையை செய்துட்டு இருக்கிறார். அது என்ன? பரிந்து பேசுகிற வேலை.
அது என்ன பரிந்து பேசுகிற வேலை? அதனால தான் வேதம் சொல்லுகிறது, நம்முடைய விசுவாசத்தின் அறிக்கையை தொடர்ந்து நாம் செய்து கொண்டே இருக்கணுமா? ஏன்? நமக்காக அங்கே பரிந்து பேசுகிறவர் ஒருத்தர் இருக்கிறாரு. நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை நாமும் சொல்லும்போது அது நமக்கு உண்டாயிருக்கும்படியாக பிதாவின் வலது பாரத்தில் இருந்து கொண்டு நமக்காக அது நிச்சயமாக உண்டாயிருக்கும்படியாக எல்லாத்தையும் கேரண்டி கொடுக்கிறவர் அவர் அங்கே உட்கார்ந்துட்டு இருக்கிறார். நீங்கள் வந்து இங்கே அவருடைய வார்த்தையை சொல்லணும், அவர் எதுக்கு அவர் பரிந்து பேசணும் இல்லையா? நீங்கள் இப்போ ஒரு லாயர்கிட்ட போகிறீங்க, சொல்கிறீங்க, ஐயா என் பக்கம் நியாயம் இருக்குது, நான் தப்பு செய்யவே இல்லை, அதனால் எனக்கு கொஞ்சம் வந்து கோர்ட்டில் நீங்கள் வந்து எனக்காக பரிந்து பேசுங்க. அப்போ அவர் எதை வச்சு பரிந்து பேசுகிறாரு? லாயர் வந்து எந்திரிச்சு, இவர் யாரும் தெரிலங்க, என்ன பண்ணாருன்னு தெரில, ஆனால் இருந்தாலும் நான் அவருக்காக வாதாடுறேன்னு சொல்கிறாரா? கிடையாது. இவர் என்ன பண்ணாருன்னு என்கிட்ட சொல்லியிருக்கிறாரு, என்ன பண்ணலன்னு என்கிட்ட சொல்லியிருக்கிறாரு, இவர் மேலே குற்றம் இல்லைங்கிறாரு, எல்லா ஆதாரங்களுக்கும் அதுக்காக இருக்குது. அவருக்கு பேச தெரியாது, அல்லது அவருக்கு அந்த கோர்ட்டில் வந்து என்ன பண்ணணும்னு தெரியாது. அதனால் நான் வந்து அவருக்காக வாதாடுகிறேன், அவர் சொன்னதை வச்சு தான் இவர் வாதாட முடியும். அப்போ அங்கே பரிந்து பேசுகிறவர் ஒரு அட்வொகேட் மாதிரி அங்கே இருக்கிறாரு. அவர் நீங்கள் சொல்கிறத வச்சு தான் அவர் அட்வொகேட்டாக இருக்க முடியும். உங்களுடைய நியாயங்களை நீங்கள் நிலைநாட்ட நிற்கும் போது உங்களுடைய உரிமைகளையும் ஸ்லாக்கியங்களையும் நீங்கள் எடுத்துக்கொள்ள உரிமை பாராட்ட எண்ணும்போது அதுக்காக தான் அவர் வந்து என்ன பண்றாரு, பரிந்து பேசுகிறார் இல்லையா? அதை வச்சு தான் அவர் பேசுறாரு. நீங்க ஒன்றும் சொல்லாத பட்சத்தில் என்னமோங்க கேஸ் வந்திருக்குங்க என்னமோ பண்ணுங்கன்னா அவர் என்ன பண்ணுவார்? என்ன பண்ணணும்? உங்களுக்கு உங்க பக்கம் என்ன நியாயம் இருக்கு, அந்த நியாயத்துக்காக தான் அவர் பேசுகிறார் இல்லையா? அப்போ வாக்கு தத்தங்கள் எனக்கு இப்படி சொல்லி இருக்கிறதே ஆண்டவரே, இப்படியெல்லாம் வாக்கு பண்ணி இருக்கிறீரே அப்படின்னு சொல்லும்போது அவர் உடனே அங்கிருந்துக்கிட்டு ஆரம்பிச்சுக்கிறார். ஆண்டவரே அவர் பாருங்க, உங்களுடைய வார்த்தையை தான் பேசுறார், நீ சொல்லி இருக்கிற அதன்படி அவருக்கு செய்வீராக. அப்படிதான் நடக்குது பாருங்க. அப்ப கர்த்தருடைய வாக்கு தத்தத்தை எடுத்துக்கொண்டு தான் நாம் சொல்லுகிறோம் பாருங்க. ஜெபத்திலே இருந்தாலும் சரி, என்ன தேவனை அணுகும் போதே ஏதோ இனிமேதான் ஏதோ கிடைக்க போகுது அப்படிங்கிற எண்ணத்தோடு அணுகாமல், இனிமேதான் அவர் தான் என்னமோ தயவு பண்ணி ஏதோ பண்ணணும் அப்படின்னு நினைக்காம, அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார், பதில் ஏற்கனவே இருக்குது வேதத்தில், பதிலை எடுத்துக்கொண்டு தான் நாம் உள்ளே நுழையிறோம். With answer only we go. பதிலை எடுத்துக்கொண்டு அவரிடத்தில் போகிறோம். அவர்கிட்ட போய், ஆண்டவரே நீர் இப்படி சொல்லியிருக்கிறீர், உம்முடைய தழும்புகளாலே நான் குணமானேன் என்று உம்முடைய வார்த்தை கூறியிருக்கிறதே, என்னுடைய தேவைகளெல்லாம் உம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்குகிறீர் என்று சொல்லி இருக்கிறதே. பாருங்க, ஊரில் ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு வைங்க, உங்களுக்கு ஒரு ஏதோ பிரச்சனை, சாக்கடை வந்து பொங்கி வழிஞ்சு உங்கள் வீட்டு முன்னாலெலாம் வந்து நிறைஞ்சிட்டு இருக்குதுன்னு வைங்க. கூப்பிட்டு சொல்லி பார்க்குறீங்க, யாரும் ஒன்றும் செய்ய மாட்டேறாங்க. என்ன நேராக போய் யார் டாப் அத்தாரிட்டி அங்கே போய் பேசலான்றீங்க. அங்கே போய் என்ன பண்ண போகிறீங்க? அங்கே போய் கொஞ்ச நேரம் உட்காந்து அழுதுட்டு வர போகிறீங்களா? ஹலோ, அவருடைய வாசலில், அவர் கமிஷனர் அவருடைய வாசலில் போய் அழுதுட்டு வந்தால் அவர் ஒரு வேளை என்னமோ பாவம் பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு ஃபோன் பண்ணி இந்த ஆளை கொஞ்சம் கூப்பிட்டு போங்க, காலையிலேருந்து அழுதுட்டு இருக்கிறாருன்னு சொல்லிட்டு வர. அப்புறம் அங்கே போய் அவர் கதவு போய் டமால் டமால் அடிக்கக்கூடாது. எங்கள் வீட்டில் சாக்கடையாக்கும், இன்னும் கொஞ்ச நேரத்தில் உள்ளே வரப்போதாக்கும், அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அவர் அதிகாரி, அவருக்கு சில அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் காரியத்தை சுலபமாக ஃபிக்ஸ் பண்ணலாம். அவர்கள்ட்ட கூப்பிட்டு சொன்னால் உடனே போய் செய்வாங்க. அவங்க ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது அவருடைய கடமை, இது உங்களுடைய உரிமை இல்லையா? அப்போ என்ன பண்ணுறீங்க? சட்டப்படி போகிறீங்க. இது என்னுடைய உரிமை, எனக்கு இப்படி இருக்குது, ஏன் செய்யாமல் இருக்கீங்க, இத்தனை நாள் நான் சொல்லியிருக்கேன் செய்யாமல் இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது தான் பதில் வர ஆரம்பிக்குது. அப்போ ஒரு சாதாரண ஒரு இந்த உலகத்தில் இருக்கிற ஒரு அதிகாரிகிட்ட கூட அணுகுமுறைன்னு ஒன்று இருக்குது இல்லையா? அந்த முறையில் தான் நம்ம அணுக முடியும். அப்போ தேவாதி தேவன் கர்த்தாதி கர்த்தன், வாக்கு மாறாதவர், நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாலே தர்றதுக்கு ஆயத்தமாய் இருக்கிறவர். அவர்கிட்ட போகும்போது முதல்ல என்ன தெரிஞ்சுக்கணும்? அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டு போக வேண்டும். ஒரு பேங்க்கு போகிறீங்க, லோன் அப்ளை பண்ணுறீங்க, அந்த பேங்க்கில் திட்டவட்டமாக சொல்லியிருக்காங்க காருக்கெல்லாம் நாங்கள் தர்றதில்லை, வீடுக்கு தான் தர்றோன்னு. ஆனால் அங்கே போய் காரை பற்றி பேசிகிட்டு இருந்தீங்கன்னா டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அவங்க தான் சொல்லிட்டாங்களே, அவங்களுடைய சித்தத்தை ஏற்கனவே சொல்லிட்டாங்க, நாங்கள் காருக்கெல்லாம் தர்றதில்லை, அதை எடுத்துகிட்டு ஓடிடுவீங்க, அதனால் வீட்டுக்கு தான் தருவோம், அது அங்கேயே இருக்கும் அப்படிங்கிறாங்க. சரி, அவர் என்ன தர்றேன்னு இருக்கிறார்? அந்த பேங்க் எதுக்கு தர்றாங்க? வீட்டுக்கு தான் தருவாங்களா? அப்போ வீட்டுக்கு போய் கேட்பேன். காருக்கு தர்ற பேங்க்காக போய் தேடணும் காருக்கு வேணும்னா, இல்லையா? ஏன்னா அவங்க தரமாட்டேன்னு சொன்னதை போய் நம்ம பிடிச்சி தொங்கிட்டு இருந்து பிரயோஜனம் கிடையாது. அவங்க பாலிசி அப்படி, அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க, அவங்க சட்டம் அப்படி, அவங்க அதுதான் அப்படிதான் அது. இதுக்கு யாராவது தர்றதுக்கு இருக்காங்களா? அதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, அங்கே போக வேண்டியதுதான். அப்போ தேவன் என்ன சொல்லியிருக்காரு, என்ன தர்றேன்னு சொல்லியிருக்காரு, எது தரமாட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு, எது உங்களுடையதுன்னு சொல்லியிருக்காரு, எது உங்களுடையது இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் அறிந்து கொள்வதுதான் நம்முடைய வேலையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இதுதான் நமக்கு அதிகாரத்தை உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு நிலையில நம்ம வைக்கிறது. இல்லைன்னா அதிகாரமே இல்லாதவர்களாக இருக்கிறோம். நம்முடைய உரிமை என்ன, நம்முடைய ஸ்லாக்கியம் என்ன, வாக்குத்தத்தம் என்ன, நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுன்னு தெரிஞ்சாதான் அதிகாரத்தோட போய் நாம நியாயமா நமக்கு நியாயம் நடக்கும்படியாக அங்கே வாதாடலாம், அங்கே அதை நிர்பந்தம் பண்ணலாம். கண்டிப்பாக எனக்கு செய்து தரணும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லையா? தேவனத்தில் நீங்கள் நிர்பந்தம் பண்ண வேண்டியதில்லை, வாதாடவும் வேண்டியது இல்லைங்க. அவர் சொல்றார், வந்து எனக்கு ஞாபகப்படுத்த போதுன்றார். என் வார்த்தைகளை என்ற சொல்லு. ஏன்னா அவர் வார்த்தைகளை சொல்கிற மனுஷனை பார்த்தா அவருக்கு அவ்வளோ பிரியமாக இருக்குது. ஆஹா, நம்மளை சொன்னதை ஒருத்தன் விசுவாசிக்கிறான். ஏன்னா உலகம் முழுக்க விசுவாசிக்காத ஆள் தான் இருக்கிறாங்க. அவருக்கு அது இனிமையாக இருக்குது. அவருடைய வார்த்தையை பேசிக்கொண்டு பரலோகத்தின் வாசலில் நுழையிறவனை கேட்கும்போதே அவருக்கு இன்பமாக இருக்கிறது. இங்கே விசுவாசிக்கிற ஒரு மனுஷன் இருக்கிறான். எத்தனை பேர் இருக்கிறீங்க? எல்லாம் சொல்லுங்க, உன்னதங்களிலே சகல ஆசீர்வாதங்களாலும் என்னை ஆசீர்வதித்து என்னையும் அந்த உன்னதங்களிலே ஆசீர்வாதம் இருக்கிற இடத்திலேயே அங்கேயே உட்கார வைத்திருக்கிறார், ஆசீர்வாதத்தை அனுபவிக்கும்படியாக. இப்போ நீங்கள் ஒரு இடத்துல ஆசீர்வாதம் இன்னொரு இடத்துல இருந்துக்கிட்டு அங்கேருந்து இங்கே எப்படி கொண்டாடுறதுன்னு பார்த்துக்கிட்டு இல்லை, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? அங்கேயே தான் இருக்கிறீர்கள். என்ன இருக்குதுங்கிறதை யோசித்து பார்க்க வேண்டும். என்ன இருக்கிறது, என்ன உங்களுக்கு சொந்தம் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும்.